அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வுகள் முடிந்து விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தற்போது விடுமுறை முடிந்து அக்டோபர் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விடுமுறை என்றாலே பள்ளி மாணவர்களுக்கு கொண்டாட்டம் தான். அதிலும் காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வை அடுத்து வரும் நீண்ட விடுமுறையானது அவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவார்கள். தற்போது தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு கடந்த 18ஆம் தேதி காலாண்டு தேர்வு தொடங்கியது. காலாண்டு தேர்வுகள் முடிந்து தற்போது விடுமுறை விடப்பட்டுள்ளன. இந்த விடுமுறையை மாணவர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்றும் சுற்றுலா தலங்களுக்கு சென்றும் கொண்டாடி வருகின்றனர். இந்த விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் ஏதும் நடத்தக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதால் மாணவ மாணவிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பள்ளிக்கு வரவழைத்து தேவையற்ற சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும் விடுமுறையை மிகவும் பயனுள்ள வகையில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து மீண்டும் பள்ளிகள் அக்டோபர் 6ஆம் தேதி திறக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொண்டுள்ள மாணவர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் பருவமழை தொடங்கியுள்ளதால் இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. மேலும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி புயலாக மாறக்கூடும் என்பதால் இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதால் அன்றைய நாட்களில் கனமழை பெய்யும் பட்சத்தில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை மேலும் நீட்டிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.